Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே நல்லபடியாக ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சிருச்சு. நானும் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஃப்ரெஷ் ஆனால் மட்டும் போதுமா, காலையிலே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணுல்ல, அதுக்கு தான் இந்த சேலட். இதில் வந்து ஆப்பிள், குக்கம்பர், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, அப்புறம் கொஞ்சம் அது தழை, அது எது எதோ தழை இருக்குது, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ப்ளூபெர்ரியோடு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பிரேக்ஃபாஸ்ட் சேலட் முடிப்போம். முடிச்சுட்டு சாவி ரெடி பண்ண போகணும். அது சனையா போகணும். சென்னையில் போயிட்டு அந்த சாவி ரெடி பண்ணுற இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போய் காட்டிட்டு அப்படியே சாவி ரெடி பண்ணி வரலாம். சனையா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். கரெக்டாக அந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். சாவி ரெடி பண்ணுற இடம் சனையா உள்ள வந்தீங்கன்னா அந்த கியூ எயிட் ஆயில் சபுன்னு ஒரு ஆயில் சேஞ்ச் பண்ணுற கடை, டயரு பேட்ரி எல்லாம் சேஞ்ச் பண்ணுற கடை இங்கே இருக்கும். அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் முன்னாடி வந்தால் அந்த கடைக்கு முன்னாடியே அந்த சாவி சிம்பிள் இருக்கும். அதோ தெரியுது பாருங்க அந்த சாவி சிம்பிள். இந்த இடத்துக்கு போனால் சாவி ரெடி பண்ணி கொடுத்துடுவாங்க.
ذاك ما بفهم فيك. الله يسامحك.
ஆனால் எப்படி அரபா
لا لا زبون. أربعة؟
இது வந்து ரூபா தினார், ரூபா தினார், லூஸ் தினார் எல்லா இதுலேயும் இருக்குது.
شوفها شفرات جديدة هيك، شوف ايديك.
ஒரே செகண்டு தான் அந்த சாவி ரெடி பண்ணுறதுக்கு.
شوفها لا ما تنشال.
அந்த பக்கம் நம்மளோட கீ வச்சு இந்த பக்கம் வேற ஒரு கீ வச்சு இப்படி இஷ்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு கீ ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நான் எனக்கு நாலு வேணுன்னொன்னே நாலு ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி போகலாம். இன்னைக்கு லஞ்சு என்னன்னு பார்க்கலாமா? சாப்பாடு, பொரிச்ச சிக்கன், பீன்ஸு, ரசம். ரசம் வந்து நான் வச்சுது, இது மட்டும் வீட்டு பணிப்பெண் கொடுத்து அனுப்பிவிடுது. ரசத்தை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் பொரியல், கொஞ்சம் சிக்கன். சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் ரசம் மட்டும்.
ரசத்தில் தக்காளி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு போல தெரியுது, ஆனால் நல்லா தான் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். இல்லை நேற்று மாரி பட்டினியாக போட்டுற போகிறாங்க. மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் வேலையே வரல, சும்மா தான் பத்துனுங்க இருந்தேன். என்ன பண்ணுறது, பசி வர ஒரு பக்கம் போயிட்டுக்குச்சு. அதால் போயிட்டு எப்பயுமே சாப்பிட்ற அந்த சப்பாத்தி முஷக்கல் வேலை வந்தால் தானே எதனா ஒரு இடத்தோட போய் காட்டுறதுக்கு. பார்க்குறவங்களுக்கே கடுப்பாக இருக்கும், என்னடா ஒன்று சாப்பிட்றது போடுறான், இல்லை எதனா ஒன்று பேசுகிறான், ஒரு பிளாக்னு இருந்தால் ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக காட்டணுமே அப்படின்னு காட்ட முடியாத நிலமை. இங்கே எங்கேயும் போய் பப்ளிக் பிளேஸில் வீடியோவும் எடுக்க முடியாது. எதனா ஒரு விஷயத்த சொல்லலான்னு பார்த்தாலும் அந்த விஷயத்த தெரிஞ்சுன்னு தான் சொல்லணும், குற்றம் போக்கில் அடிச்சும் விடக்கூடாது. ஏதோ ஒன்று. என்றைக்கு நல்ல காலம் வந்து என்றைக்கு ஊருக்கு போய் ஒரு ட்ராவல் விளாக் பண்ணணும் பார்க்கலாம். அது வரைக்கும் இங்கே தான் வாய்ப்பு அடிக்கணும். டிரைவரோட லைஃப் இப்படி தான் போவோம். ஒரு நாள் கஷ்டமாக போவோம், ஒரு நாள் ஈஸியாக போவோம். நேற்று ஃபுல்லும் செம்ம கஷ்டம் வேலை, சாப்பிட டைம் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி நல்லா படுத்து தூங்கினேன். அதனால் எந்த வேலையும் எந்த இடத்துலையும் பார்த்து பயப்படக்கூடாது. ஒரு நாள் கஷ்டமாக இருக்கும், ஒரு நாள் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாண்ட்விட்சு சாப்பிட்டு படுத்து தூங்குறேன். நாளைக்கு ஏதாவது வேலை வருதான்னு பார்ப்போம். Bye, thank you.